மாலையம்மன் ஆஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்றைய பதிவில் தற்போது காணவிருப்பது சனிப்பெயர்ச்சி 2025 முதல் 27ஆம் ஆண்டு வரை கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது, கடக ராசி கடக லக்னம் ரெண்டுக்குமே எப்படி பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம இன்றைய பலன்களில் பார்க்க போகிறோம். கடக ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி, 8 கும்பம், 9ஆம் இடம் மீனம். கடக ராசிக்கு இதுவரைக்கு அட்டமஸ்தானத்தில் பொதுவாக அஷ்டமத்து சனி நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் பாதிப்பு, தாயாருக்கு பாதிப்பு, தாயாருக்கு வந்து உயிர் பாதிப்பே கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பில் இருந்த சனி பகவான் உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல செல்றார். ஸோ 9ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அமரும்போது பெரும்பாலான நூல்களில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நற்பலன்களாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 9ல் வந்து இந்த சனி பகவான் அமரும்போது உங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும், தன விருத்தி, அதே மாதிரி பெண்களால் சந்தோஷம், உத்தியோகத்தில் தொழில் விருத்தி அப்படின்னு எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு சந்தோஷத்தையே இந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது தீர்க்கமாக இருக்குது. அதனால் வரப்போகிற கடகராசியில் உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக இருக்குது. கடகராசிக்கு 11ஆம் இடம் வந்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசியை வந்து கோச்சார சனி பகவான் 3ஆம் பார்வையை பார்க்குறாரு. ஸோ கடக லக்னம் கடக ராசிக்கு இந்த 3ஆம் இடம் மன்னிக்கணும், இந்த 11ஆம் இடத்துல வர்ற 11ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம் தான். ஏன்னா சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகம். ஸோ இந்த 11ஆம் இட பாதகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால அந்த பாதகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு குறையும். சனி பகவான் வந்து எந்த ஒரு பாவத்தை பார்த்தாலும் அந்த இடத்துல வந்து அந்த விஷயங்களை வந்து தடை, அதுக்கப்புறம் தாமதமாக நடக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். அப்போ இவங்களுடைய பாதகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது இவங்களுக்கான பாதகங்கள் அனைத்தும் குறைந்து நற்பலன்கள் கிடைக்கும். பலன்களை நம்ம ஊன்றி கவனித்து எடுக்கணும். கோச்சார ரீதியாக எடுக்கும்போது சும்மா 11 பார்க்குறாரு, லாபஸ்தானம் கொட்டி கொடுத்துருவாரு அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து கடக ரத்னம் சரராசி, சரத்துக்கு 11 பாதகம். அப்போ அந்த பாதகஸ்தானத்தில் ஒரு கிரகம் வந்து அமரும் போது இல்லை பார்க்கும்போதோ அவங்களுக்கு நற்பலன் கிடைக்குமா தீய பலன் கிடைக்குமாங்கிறத யூகிச்சு எடுக்கணும் ஜோதிடர்களாகிய நாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதே கடக ராசிக்கு சிம்மம் 2ஆம் இடம், கன்னி 3ஆம் இடம், துலாம் வந்து 4ஆம் இடம். சரிங்களா? கன்னிங்கிறது 3. இந்த 3ஆம் இடத்தை கோச்சார சனி பகவான் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ 7ஆம் பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் காமனான ஒரு பார்வை. அப்போது இந்த சனி பகவான் வந்து கன்னி ராசி அப்படிங்கிறத பார்க்கறதுனால கடகத்துக்கு அது 3ஆம் இடம் அப்படிங்கிறதுனால 3ஆம் இடம் அப்படிங்கிறது சகோதரஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், கம்யூனிகேஷன் தொடர்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது புதனோட வீடு அப்படிங்கிறதுனால நண்பர்கள் வட்டாரங்கள் இதையும் நம்ம சொல்லலாம். அப்போ இவை எல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். ஏன்னா கடகத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இவங்களுக்கு நன்மையே கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால இவங்க இளைய சகோதரம் மூலமாக இவங்களுக்கு நன்மைகளே ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். தகவல் தொழில்நுட்பம் வந்து இவங்களுக்கு விருத்தி அடையும். வெளிவட்டார பழக்கங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு விருத்தி அடையும். அதே மாதிரி இவங்களோட தைரியம், வீரியஸ்தானம், நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த சனி பகவான் கொடுப்பாரு இந்த கடகராசிக்காரங்களுக்கு. அதனால் இந்த கடகராசிக்காரங்கள் வந்து எந்த விதத்திலையும் கோச்சார சனிப்பெயர்ச்சி நமக்கு கெடுதல் செஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துக்கு போக வேண்டாம். இந்த கடகராசிக்கு கோச்சார சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வர்ற பாதகத்தையும் அவர் தான் குறைக்கிறாரு, உங்களுக்கு நல்ல விதத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 6ஆம் இடமான தனுச கோச்சார குரு பகவான் பார்க்குறாரு. மன்னிக்கணும், கோச்சார சனி பகவான் பார்க்குறாரு. சரிங்களா? இந்த இடத்த கோச்சார சனி பகவான் பார்க்கும்போது 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நோய் ஸ்தானம் மட்டும் இல்லை, வெற்றியும் அதுதான், தோல்வியும் அதுதான், அதே மாதிரி எதிரிகள் ஸ்தானமும் அதுதான். அதே நமத்துல நோய் நொடி பிணி பீடை இவை எல்லாத்திற்கும் 6ஆம் இடம் தான் உறைவிடம். சரிங்களா? இந்த 6ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது உங்களுக்கு வெற்றிகளை குவிப்பார். சனி பகவான் வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து 9ல உட்கார்ந்துருக்கிறதுனால வெற்றிகளை கொடுப்பார், நற்பெயர்களையும் உண்டாக்குவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா 9ஆம் இடம்னு சொல்கிறீங்க, பார்க்குறது 6ஆம் இடம், இவர் வந்து நன்மையை தருவாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் இருக்கும். அதாவது சனி பகவான் பார்க்குற இடம் வந்து மெதுவாக வளரும், அதில் வந்து சின்ன சின்ன தடைகள் வரும். அப்படிங்கும்போது தடைகள் எதில் வரும்? உங்களுக்கு வரப்போகிற எதிரிகள் வந்து அவர் தடுப்பார்.
சரிங்களா? சனி பகவான் வந்து உங்களுக்கு வர்ற எதிரிகளோட வலுவை குறைப்பார். அதே மாதிரி உங்களுக்கு வரப்போகிற பிணிகளினோட இதை குறைப்பார். சரிங்களா? அதே சமயத்தில் வெற்றிகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்கிறதுல வந்து தீர்மானமாக இருப்பார். நீங்கள் முயற்சிகள் மட்டும் கடுமையாக எடுக்கணும். உங்கள் முயற்சிகள் அதிகமாக, முயற்சியும் ஆறாம் இடம்தான். தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு முயற்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இது உங்களுக்கு இருக்கும். ஸோ கடக ராசிக்கு 100% இந்த சனிப்பெயர்ச்சியால் நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட பெடிஷன். மற்ற அஸ்ட்ராலஜர் பற்றி நான் இங்கே பேச விரும்பலை. ஸோ என்னோட பெடிஷனை நான் இந்த கடக ராசிக்கு நற்பலன்கள் தான் அப்படிங்கிற மாதிரி யூகிச்சு முடிவு பண்ணி எழுதியிருக்கேன். ஸோ நற்பலன்கள் தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நானும் தெளிவாக இருக்கிறேன். இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் வர்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளவு நன்மையோ அதே மாதிரி வர்ற குரு பெயர்ச்சிகளும் இருக்குது. ஸோ இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இவை அனைத்தும் சேர்ந்து உங்களுக்கு வருட பலன்களாக எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ முடிஞ்சு உங்களுக்கு புத்தாண்டு பலன்களாக இவையும் கொடுப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான செய்திகளுடன் நான் உங்களை தேடி உங்கள் இல்லத்திற்கே வருகின்றேன். நன்றி, வணக்கம்.